தொழிலதிபர் சங்கரகிருஷ்ணன் என்றால் விருதுநகர் வட்டாரத்தில் மிகவும் பிரசித்தம். விருதுநகர் என்ன, தமிழ்நாடு முழுவதுமே சமீப காலமாக அவர் பிரபலமடைந்து வருகிறாரே. வாரப்பத்திரிகைகளில் கவர் ஸ்டோரி, தொலைக்காட்சிகளில் நேரடி பேட்டி என பொது ஜனங்களுக்கு அவரை அறிமுகம் செய்து வைப்பதில் போட்டா போட்டிதான். சமையல் எண்ணெய், பருப்பு வகைகள், உயர் ரக மளிகைச் சாமான்கள் என அவரது நிறுவன தயாரிப்புகள் பலரது சமையல் அறைக்குள் நுழைந்து அவரது புகழையும் மணம் கமழச் செய்கின்றன. சங்கரகிருஷ்ணன் பரம்பரை பணக்காரர் அல்ல. அதற்காக தடாலடியாக பணம் சேர்த்த தாதாத்தனங்கள் கொண்ட திடீர் பணக்காரரும் அல்ல. செங்கற்களை அடுக்கி கட்டடம் எழுப்புவது போல் படிப்படியாக உழைப்பினாலும் திறமையினாலும் முன்னுக்கு வந்தவர். அவருக்கு தனது உழைப்பு, திறமை இவற்றை விட வேறு ஒரு விஷயத்தில் மிகுந்த நம்பிக்கை உண்டு. அது திருப்பதி பாலாஜிதான். திருப்பதி சென்று திரும்பி வந்தால் திருப்பம் நேரும் என்று பெருமாள் பக்தர்கள் கூறுவது சங்கரகிருஷ்ணன் வகை வாழ்க்கையில் நூற்றுக்கு நூறு நிஜம். அவரது மறைந்த நண்பன் கோவிந்தசாமிதான் பதினஞ்சு வருடங்களுக்கு முன்பு முதன் முறையாக அவரை திருப்பதிக்கு அழைத்துச் சென்றவன். கூட்டிச் சென்ற கோவிந்தசாமிக்கு கோவிந்தசாமி ஒட்டி கொடுத்தாரோ இல்லையோ, கூட சென்ற சங்கரகிருஷ்ணனுக்கு திருப்திகரமான திருப்பங்களை கொடுத்தார். அதற்கு பிரதி நடிவ நடவடிக்கையாக அவர் ஆண்டுதோறும் ஒரு கணிசமான தொகையை திருப்பதி உண்டியலில் சேர்ப்பது வழக்கம். இப்போதும் தனக்கு ஏற்றம் தரும் ஏழுமலையானை தரிசித்து அவருக்கு காணிக்கையை செலுத்துவதற்காக காரில் பயணமானார் சங்கரகிருஷ்ணன். டிரைவர் பலமுறை சாரி கேட்டு அவசர வேலையாக ஊருக்கு சென்று விட்டதால் காரை அவரது நண்பனும் கம்பெனி ஆடிட்டருமான ராமபத்திரன் ஓட்டி வந்தார். ராமபத்திரன் கிண்டல் பேர்வழி. ஆரம்ப காலத்தில் திருப்பதிக்கு கூட வரும்போது, ஏம்பா உன் ஸ்லீப்பிங் பார்ட்னருக்கு டிவிடெண்ட் கொடுக்கவா என சங்கரகிருஷ்ணனிடம் கேலி செய்வார். இல்லையேல் என்னப்பா உயர் அதிகாரிக்கு கமிஷன் கொடுக்க போலாமா என சீண்டுவார். இதற்கெல்லாம் சங்கரகிருஷ்ணன் அசைந்து கொடுப்பதில்லை. எனது வளமான வாழ்க்கைக்கு வெங்கடேச பெருமாள் தான் காரணம். யார் கேலி பேசினாலும் நான் ஏற்கனவே அவர்கிட்ட பிரார்த்தனை செய்த மாதிரி வருஷா வருஷம் எனது காணிக்கையை கொடுத்துட்டே தான் இருப்பேன் என்று கூலாக பதிலளிப்பார். சென்னை மாநகரை தாண்டி ஆந்திர எல்லையை தொட இருந்தபோது கார் திடீரென மக்கர் செய்தது. புஸ் புஸ் என்று சப்தத்துடன் ஏதோ ஒரு கிராம பகுதியில் நின்று விட்டது. சங்கரகிருஷ்ணனின் டிரைவர் தான் இந்த முறை திருப்பதி வரவில்லை என்பதால் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்துடன் காரை சர்வீஸுக்கு விட்டு பெட்ரோலை நிரப்பி எல்லாவற்றையும் சரிபார்த்து தான் ஒப்படைத்தான். பிறகு எப்படி நின்றது என்று யோசனை அவருக்கு.
பேச்சு சுவாரஸ்யத்தில் திருப்பதிக்கு செல்லும் சரியான பாதையை விட்டு வேறு எங்கோ கார் வந்திருப்பது அப்போதுதான் தெரிந்தது. பக்கத்தில் மெக்கானிக் ஷாப் எதுவும் இருக்குமா? சரியான நெடுஞ்சாலைக்கு எப்படி போவது? சங்கரகிருஷ்ணனுக்கு சென்டிமெண்டாக தான் முதன் முதலாக திருப்பதிக்கு போன ஜூலை மாதம் இரண்டாம் தேதி பாலாஜியை தரிசித்து தரிசித்ததாக வேண்டும். இதுவரை வழியில் எந்த இடைஞ்சலும் வந்ததில்லை. சொகுசாகத்தான் வருவார். தரிசனத்துக்கு பின் ஒவ்வொரு ஆண்டும் வளர்ச்சியும் பிரமாதமாக இருக்கும். ச்ச, இந்த முறை இப்படி வழியில மாட்டிக்கொண்டமே என சங்கரகிருஷ்ணனுக்கு அவரது இயல்பை மீறி ஆத்திரமும் ஏமாற்றமும் பொங்கி வந்தது. அந்த முட்டா டிரைவருக்கு லீவு கொடுக்காம வாடான்னு சொல்லியிருக்கணும். அவன் கூட வந்திருந்தா வழியும் தப்பி இருக்காது, ஏதாவது சரி பண்ணி கூட்டி போயிருப்பான். இப்போ ஒரு மணி நேரமாக சும்மா நிற்கிறமே என்று புலம்பினார். கோபப்படாதே சங்கரகிருஷ்ணா, எல்லாம் உன் பெருமாள் விளையாட்டுத்தான் என்று அப்போதும் கிண்டலடித்தார் ராமபத்திரன். சரி சரி, பக்கத்தில் எங்கேயாவது விசாரிப்போம் என்று கூறி சங்கரகிருஷ்ணனை அழைத்து கொண்டு அவர் சற்று நடந்து வந்தபோது பக்கவாட்டில் பழமையான சற்று சிதிலமடைந்த கோவில் ஒன்று தென்பட்டது. வாப்பா, இந்த சாமிகிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த சாமியை பார்க்கறதுக்கு உபாயம் தேடுவோம் என்றார் ராமபத்திரன். சங்கரகிருஷ்ணனால் தட்ட இயலவில்லை. ஏதாவது வழி கிடைக்குமா என்ற எண்ணத்தோடு ஏதோ ஒன்று அந்த கோவில் பால் அவரை ஈர்த்தது. அருகே சென்றபோது சிதிலமடைய தொடங்கியுள்ள அந்த கோவில் சிவன் கோவில் என தெரிந்தது. வாசலிலேயே வாசலிலேயே பட்டர் இவர்களுக்காக காத்திருந்தவர் போல் நின்றிருந்தார். வாங்கோ வாங்கோ என வாய் நிறைய சிரிப்போடு வரவேற்றார். என்னமோ தெரியல, வழக்கமாக பத்து மணிக்கு நட சாத்திடுவேன். ஏன்னா பெருசாக ஒன்றும் ஆள் வரமாட்டாங்க. உங்களை போல் பெரிய மனுஷா இங்கே வர்றதே அபூர்வம். இன்னைக்கு என் பையனோட காலேஜ் அட்மிஷன் விஷயமா பெரிய மனுஷனை ஒருத்தரை பார்க்கணும். என் பையன் வர்றதுக்காக காத்து கொண்டு இருக்கும்போது தான் உங்களை பார்க்க முடிஞ்சது. எல்லாம் ஈஸ்வர சங்கல்பம். வாங்கோ, உள்ளே போய் சுவாமியை தரிசிக்கலாம் என்றார் பட்டர். நல்ல அருமையான கோவில்தான். ஆனால் அங்கங்கே புதர் மண்டி கிடந்தது. ஏதாவது சோழனோ பல்லவனோ கட்டி இருக்கணும். அது சரிதான் என்பது போல, சார், இது ஆந்திராவை ஒட்டி தொண்டை மண்டலமாக இருந்தாலும் இதை கட்டினவன் சோழ மன்னன், குலோத்துங்க சோழன்னு சொல்கிறாங்க. ஆனால் கல்வெட்டு எதுவும் அகப்படவில்லை என்றார் பட்டர். புராணப்படி பார்த்தா இது விஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்த போது இங்கே லிங்க பிரதிஷ்டை செஞ்சு ஈஸ்வரனை வழிபட்டதா சொல்கிறாங்க. சுவாமி பேரு கூட கூர்மேஸ்வரன் தான்.
இதேபோல் சென்னையில் காச்சாலீஸ்வரர் கோவிலும் சிங்கப்பெருமாள் கோவில் பக்கத்தில் திருக்காச்சூரில் கச்சபேஸ்வரர் கோவிலும் இருக்குது. கூர்மம், கச்சாலம், கச்சபம் எல்லாமே ஆமையோட சமஸ்கிருத பேர். விஷ்ணு கூர்ம அவதாரத்தில் சிவபெருமானை வழிபடுற ஸ்தலங்கிறதுனால இந்த இடத்துக்கு கூர்மேஸ்வரம்னு ஒரு பேர் இருக்குது என்று மேலும் தொடர்ந்தார் பட்டர். அப்போது சங்கரகிருஷ்ணனை பார்த்து சிரித்தார் ராமபத்திரன். பார்த்தியா, நீ கும்பிடுற பெருமாளே சிவலிங்கத்தை கும்பிட்டாராம்னு கேலி செய்வது போல் இருந்தது அவரது சிரிப்பு. இதற்கும் பட்டரின் வார்த்தைகள் மூலமே பதில் வந்தது. எல்லா பகவானும் சமம்னு சொல்கிறதே தப்பு. ஏன்னா பகவான் ஒருத்தர் தான். அவர் தான் நமக்காக பல ரூபங்களில் காட்சி தர்றார். அவ அவ கும்பிட்ற சாமி மேலே நல்ல பக்தியும் நம்பிக்கையும் வேணுங்கிறதுக்காக பெருமாள் சிவனை கும்பிட்டாரனும், சிவன் சில இடங்களில் பெருமாளை கும்பிட்டாருன்னு புராணங்கள் சொல்கிறது. பேதங்கள் எல்லாம் மனுஷனை மனசில் தான், பகவான் ஒருத்தரே தான். அதோட நாம் செய்கிற நல்ல செயல்களுக்கும் நம்பிக்கைக்கும் ஏத்தாப்பில் தான் நம்ம உழைப்புக்கும் தகுந்தபடி பகவான் அருள் அருள்றாரு என்றார் பட்டர். சங்கரகிருஷ்ணனுக்கு மட்டுமின்றி ராமபத்திரன் மனதிலும் பட்டரை பற்றி உயர்ந்த எண்ணம் எழுந்தது. தரிசனம் முடிந்ததும் ஆரத்தி தட்டில் ஆயிரம் ரூபாய் போட்டார் சங்கரகிருஷ்ணன். ஆரத்தி ஜோதியை விட அதிகமாக பட்டரின் கண்கள் ஜொலித்தன. கோவில் பிரகாரத்தை சுற்றிவிட்டு மீண்டும் ஈஸ்வரன் சந்நிதி நோக்கி சங்கரகிருஷ்ணனும் ராமபத்திரனும் வந்தனர். அப்போது பட்டருடன் யாரோ பேசும் சத்தம் கேட்டது. அப்பா, இந்த முறையாவது நாம் பார்க்க போகிற மாமா கடன் கொடுத்துடுவாரா? இதுவரை நாலு முறை போயாச்சு என்று பட்டரிடம் அருகில் நின்று கொண்டிருந்த பையன் கேட்டதன் மூலம் அவன் பட்டரின் பையன் என்பது புரிந்தது. நம்பிக்கையை விடாதப்பா, எப்படியும் ஈஸ்வரன் கை கொடுப்பான். நமக்கு கொடுப்பனை இருந்தால் எப்படியும் அஞ்சு லட்சம் கிடச்சிரும். நீ ஆசைப்பட்டபடி இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்துடலாம் என்றார் பட்டர். எனக்காக வேணாம்ப்பா, நியாயம், நேர்மை, பக்தி, பகவான் கைங்கரியம்னு இருக்க உங்களுக்காகவது நமக்கு தேவைப்படுற போது பகவான் பணம் கொடுத்து உதவ வேண்டாமா? நான் கட் ஆஃப் மார்க் நூற்றி தொண்ணூறு எடுத்திருந்தாலும் டொனேஷன் கொடுத்தாதான் காலேஜ் சேர முடியுங்கிற நிலைமை எதுக்கு என்றான் படபடப்புடன் பையன். அப்படி பேசாதப்பா, பகவான் எல்லாத்துக்கும் கணக்கு வச்சிருப்பான். அவனாண்ட நம்ம பாரத்தை போட்டுட்டு அவனே கதின்னு இருப்போம், நல்லதே நடக்கும் என்றார் பட்டர். இருவரின் உரையாடல்களையும் கேட்டபடியே சங்கரகிருஷ்ணனும் ராமபத்திரனும் அங்கு வந்து சேர்ந்தார்கள். இங்கே பக்கத்தில் ஏதாவது மெக்கானிக் ஷாப் இருக்குமா என்று கேட்டார் சங்கரகிருஷ்ணன். சார், அப்போ நீ அங்கே நிற்கிறது உங்கள் காரா? கவலைப்படாதீங்க சார், பக்கத்தில் தான் மெக்கானிக் ஒருத்தர் இருக்கார், நான் சைக்கிளில் போய் கூட்டிகிட்டு வரேன் என்று கூறி பதிலுக்கு கூட காத்திராமல் சிட்டாய் பறந்தான் பையன். சற்று நேரம் நிலவிய அமைதியை கலைத்தபடி ஒரு விண்ணப்பம் என்று இழுத்தார் பட்டர். அடடா, ஆயிரம் ரூபாய் தட்டில் போட்டதும் பட்டருக்கு பணத்தாசை வந்துவிட்டதா? அவர் பையனுக்கு கூட காலேஜ் அட்மிஷன் அது இதுன்னு என்றாரே என்ற எண்ணம் சற்று அசூசை அசூசையுடன் சங்கரகிருஷ்ணனுக்கு மனதில் எழுந்தது. ஆனால் பட்டர் கேட்ட உதவி சங்கரகிருஷ்ணனை அசர வைத்தது. நீங்களே பார்த்திருப்பேன், இந்த புரா புராதன கோவில் கம்பீரமாக இருந்தாலும் ரொம்ப சிதிலமாகிவிட்டது. நல்ல வருமானம் உள்ள கோவில்னா கவர்மெண்ட் எடுத்துப்பா. கல்வெட்டு புதைப்பொருள்னு ஏதாவது கிடச்சதுன்னா ஆர்காலஜி ஆர்காலஜியிலாவது எடுத்துப்பா. ஆனால் இது ரெண்டுக்கும் வழி இல்லாத கோவில். நீங்கள் பெரிய மனசோடு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கேள் என்று சொல்லி தொண்டையை செருமிக் கொண்டார் பட்டர். உங்களை பார்த்தா பெரிய கம்பெனி ஓதர் ஓனர் மாதிரி இருக்குது. நீங்கள் சொந்தமாகவே இல்லை உங்கள் கம்பெனி மூலமாகவோ இந்த கோயிலுக்கு மராமத்து செய்து திருப்பணி செய்யலாம், முடியுமா என்று கேட்டார் பட்டர். பட்டரின் பண்பான வார்த்தைகள், அவரது சுயநலமில்லாத பொதுநலம் எல்லாம் சங்கரகிருஷ்ணனை கவர்ந்தன. செய்திடலாம் சாமி. கோவில் சுவரை புதுப்பிச்சு பெயிண்டெல்லாம் அடிக்க ஒரு லட்சம் ஆகும்னு நினைக்கிறேன். என் கம்பெனி நன்கொடையா அதை பண்ணிடுறேன். கோவில் திருப்பணி உபயம் பெருமாள் பிரசாதம் அன் கோன்னு ஒரு போர்டு மட்டும் வச்சுக்க அனுமதி கொடுங்க என்றார் சங்கரகிருஷ்ணன் சற்று விளம்பர உத்தியையும் மனதில் வைத்தபடி. ஆஹா, பேஸ் பேஸ், சிவன் கோவிலுக்கு உபயம் பெருமாள் பிரசாதம், ரொம்ப அருமை. அண்ணா பேரு என்ன என்று கேட்டார் பட்டர். சங்கரகிருஷ்ணன் என்று பதில் வந்ததும், பார்த்தேலா, உங்க பெயரே அரியும் சிவனும் ஒன்றுங்கிற பெரியவா வாக்குக்கு ஏற்ற மாதிரி இருக்கு என்று மகிழ்ந்தார். இந்த மனிதரிடம்தான் எத்தனை நாணம் பண்பு என்று வியந்தபடி, சாமி திரும்ப ஒரு தர ஆரத்தி காட்ட முடியுமா என்று கேட்டார் சங்கரகிருஷ்ணன். ஓ, காட்டிடலாமே என்று அவர் சுவாமிக்கு ஆரத்தி காட்டிவிட்டு இருவர் பக்கமும் தட்டை நீட்ட அதில் கட்டுக்கட்டாய் திருப்பதி கோவிலுக்கு காணிக்கை செலுத்துவதற்காக வைத்திருந்த ஐந்து லட்சம் ரூபாயை போட்டார் சங்கரகிருஷ்ணன். அடடா, நீங்கள் தான் கம்பெனி செலவில் திருப்பணி செய்கிறேன்னு சொன்னீங்களே, இப்போ இந்த பணத்தை தட்டில் போட்டிருக்கேளே, இதை எப்படி நான் காபாந்து பண்ணுவேன்? நீங்களே வச்சிருந்து திருப்பணி செய்யுங்கோ என்று பதறினார் பட்டர். இருக்கட்டும் இருக்கட்டும், திருப்பணியை என் கம்பெனி செலவில் செஞ்சிடுறேன். இது உங்கள் பையன் இன்ஜினியரிங் காலேஜில் சேர நான் உங்களுக்கு கொடுக்கிற காணிக்கை என்றார் சங்கரகிருஷ்ணன். கண்ணில் நீர் கோர்க்க நன்றி கூட சொல்ல முடியாமல் பரிதவித்து கொண்டிருந்த பட்டரிடம், சாமி உங்கள் பையன் பேரு என்ன என்று கேட்டார் சங்கரகிருஷ்ணன். பாலாஜி என்று பதில் கூறினார் அந்த கோவிலின் பட்டர் பரமேஸ்வர குருக்கள்.